வணக்கம். நான் உங்கள் கரண் பிரான்ஸ்லேருந்து. இன்றைக்கு ஒரு தகவல் என்னென்னு சொன்னால், மகாகவி பாரதியாரை பற்றியது. நாங்கள் நினைச்சோன்றிருக்கிறோம், பாரதியார் வந்து யானையால் தான் இறந்தாருன்னு சொல்லி, யானை மிதித்து இறந்தாருன்னு சொல்லி நாங்கள் படிச்சிருக்கிறோம். ஆனால் உண்மை அது இல்லை. அது அவர் வந்து யானைக்கு வந்து வழமை போல் வாழைப்பழம் கொடுக்குறது, அது போல் வந்து வாழைப்பழம் கொடுத்துருக்காரு. கொடுக்கும்போது வந்து அவர் தலையில தான் வந்து யானை வந்து பலமாக தாக்கி இருக்கு. அதில் கீழே விழுந்து அடிபட்டு ஆஸ்பத்திரியில் இருந்தவர். இருந்து அதுக்கு பிறகு 10 மாதம் கழிச்சு தான் அவர் இறந்திருக்கிறாரு. அதுவும் அவருக்கு வந்து வயிற்றுப்போக்கு அதிகமாகித்தான் அவர் இறந்திருக்கிறாரு. இது சம்பவம் நடந்தது 1920ஆம் ஆண்டு டிசம்பர் வாக்கில். ஆனால் வந்து அவர் இறந்தது வந்து 1921 செப்டம்பர் வாக்கில் தான் அவர் இறந்தது. பார்க்க போனால் 10 மாதங்கள் வந்து அதுக்கு பிறகு அவர் வந்து வாழ்ந்திருக்கிறாரு. அதனால் வந்து யானை வந்து மிதித்து அவர் சாகவில்லை. அதன் பிறகு கடுமையான வயிற்றுப்போக்கு காரணமாக இறந்தேன்னு சொல்லி அவருடைய எள்ளு பேரன், அதாவது ஆறாவது தலைமுறை பேரன் வந்து இப்போ வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. அப்போ அதை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். பார்த்தசாரதி கோயிலில் வந்து அந்த யானை அது நடந்த சம்பவம் தான். ஆனால் வந்து அதனால் வந்து அவர் இறக்கவில்லை என்றதை அவர் வந்து உறுதி செய்கிறார். அதை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி.